வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. கோவை மாநகராட்சி திமுக மேயர் வேட்பாளராக ரங்கநாயகி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் கோவை மேயர் பதவிக்கான மறைமுக தேர்தல் இன்று நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆடிப்பூர திருவிழாவையொட்டி இன்று செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் நாளை விருதுநகர் மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிறப்பு சான்றிதழ் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் சேர்த்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளான வருகின்ற ஏழாம் தேதி சென்னையில் நடைபெறும் அமைதி பேரணியில் அணி திரள்வோம் என்று திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். இளநிலை மருத்துவ படிப்பில் சேரும் மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு இன்று முதல் எட்டாம் தேதி வரை மருத்துவ பரிசோதனைகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு சென்னையில் செயல்படுத்தப்பட்டு வரும் முக்கிய திட்டங்களை குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். வங்கதேச நிலவரம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கல்வி எவ்வளவு முக்கியமோ அதேபோல் உடற்பயிற்சியும் விளையாட்டும் முக்கியம் என்று நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி எண்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட மழை வந்தாலும் எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சேலம் மாநகரில் அமைந்துள்ள பெரிய மாரியம்மன் திருக்கோவிலின் ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள் இன்று தொடங்கி வருகின்ற ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதன் காரணமாக நான்கு நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியின் கிழக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்களுக்கான குறைதீர் முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அணைகள், நீர்நிலைகளை சேர்த்து மொத்தம் நூற்றி எழுபத்தி நான்கு டிஎம்சி நீர் இருப்பு உள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறியதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஊட்டி பைகாரா படகு இல்ல சாலை மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டுள்ளதை அடுத்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நெல்லை மாநகராட்சி மேயராக திமுக கவுன்சிலர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மதுரை மாநகர பகுதியில் தற்காலிக பட்டாசு கடை அமைப்பதற்கான உரிமத்திற்கு வருகின்ற செப்டம்பர் நான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. திருக்கோவிலூரில் பதினோராம் நூற்றாண்டு ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டுக்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஈசா சார்பில் தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட இளைஞர்களுக்கு இலவசமாக ஈசா யோகா வகுப்புகள் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் நூறு தாழ்தள பேருந்துகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்துள்ளார்.
வயநாடு நிலச்சரிவில் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. மதுரையில் உள்ள கோவிலில் பிரதிஷ்டை செய்வதற்காக பழனியிலிருந்து ஒரே கல்லில் ஆன இருபத்தி நான்கு அடி உயர கருப்பணசாமி சிலை லாரி மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் கால்நடைகளுக்கான இளம்பி தோல் நோய் தடுப்பூசி முகாம் இன்று தொடங்கி வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.